அனைவருக்கும் வணக்கம். அனைத்து கள்ளர் கூட்டமைப்பின் மாவட்ட தலைவர் சொல்கிறேன். சுப்ரீம் கோர்ட் ஜாதி பெயரை நீக்க வேண்டும் என்று கூறியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த வீடியோ போடுகின்றேன். புஞ்சை உண்டு நஞ்சை உண்டு பொங்கி வரும் கங்கை உண்டு, பஞ்சம் மட்டும் இன்னும் இங்கு மாறவில்லை, இன்னும் பாரதத்தில் சோத்து சண்டை தீரவில்லை. இது நாடா இல்லை வெறும் காடா, இதை கேட்க யாரும் இல்லை தோழா. அந்த மாதிரி தான் இருக்கு. நாங்கள் வந்துட்டோம். அனைத்து கள்ளர் கூட்டமைப்பு சார்பாக இந்த நாட்டை திருத்தவே வந்திருக்கோம். எங்களுடைய சலுகைகளை யாரும் பறிக்க முடியாது. வெள்ளைக்காரன் தான் கொடுத்தது இந்த சலுகையை. வெள்ளைக்காரன் தான் வந்து எடுக்கணும், அவனும் எடுக்க முடியாது. ஆனால் எந்த கொள்ளைக்காரனும் எடுக்க முடியாது. போராடுவோம், தொடர்ந்து வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம்.